வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகீர்தன். யாழ்ப்பாணம் இருபாலையில் வந்து ஒரு மூன்று பரப்பு காணி வந்து விற்பனைக்காக இருக்குது. அந்த காணியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த டபுள் கேட் போட்டிருக்கிற இந்த காணி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணி. இப்போ நாங்கள் இந்த கேட்டால் தான் வந்து அந்த காணியை பார்க்க போக போகிறோம். இதான் வந்து பிரதானமான கேட்டு. இதில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு பரப்பு இருக்குது. அதில் வந்து ஒரு மூன்று பரப்பு காணியை வந்து அவர்கள் வந்து பிரித்து விற்க இருக்கிறார்கள். அப்படியே இதில் உங்களுக்கு பன்னெண்டு அடி பாதை வந்து அகலமாக பெருசாக அப்படியே தருவினம். அப்படியே நாங்கள் இப்போ போகிறது தான் இந்த இந்த காணியினுடைய பாதை. முன்னுக்கு மூன்று பரப்பு பிரிம்பாக இருக்குது, வீடோடு இருக்குது. அது அவையில் விற்கல. பின்னுக்கு இருக்கிற மூன்று பரப்பு துண்டைத்தான் விற்க போறினம். அதனால் பாதை வந்து உங்களுக்கு பன்னெண்டு அடி பாதையும் உங்களுக்கு தருவினம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விற்பனைக்காக இருக்கிற அந்த காணி. பன்னெண்டு அடி பாதையோடு சேர்த்து உங்களுக்கு இந்த மூன்று பரப்பு காணியை வந்து அவர்கள் தர இருக்கிறார்கள். இந்த காணிக்கு வருகின்ற பிரதான அந்த பாதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கல்வியங்காட்டு சந்தியில இருந்து பருத்திரகுளம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது பெட்ரோல் செட் வரும். அதை தாண்டி வரைக்குள்ள ரெண்டாவது பெட்ரோல் செட் வந்து ஏஎம்டி பெட்ரோல் செட் வரும். அந்த பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விஹெச் லேர்ன்னு சொல்லி ஒரு லேர்ன் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த லேர்ன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாதையால் தான் நாங்கள் அந்த காணிக்கு போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாதைக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையார் கோயில், குட்டி பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் கோப்பாய்த்திற்கு கந்தவேல் தமிழ் கலவன் பாடசாலைன்னு சொல்லி ஒரு போட் ஒன்று போட்டிருக்குது. இந்த பாதையால் தான் நாங்கள் இப்போ அந்த காணியை வந்து பார்க்க போகிறோம். சரியாக இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இரண்டு அல்லது மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலு தென்னை மரம் இருக்குது. இருபத்தி நாலு தென்னை மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல காய்களோடு இருக்குது. நல்ல காய்க்கக்கூடிய மரங்களாக தான் இருக்குது. ஒரு இரண்டு மாமரம் நிற்கிது, ஒரு மூன்று வேப்ப மரம் நிற்கிது. இவ்வளோதான் காணிக்குள்ளே நிற்கிற மரங்கள். மற்றும்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் காணி தான் இது. காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். நீங்கள் மேற்கொண்டும் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ள முடியும். இதில் நான் என்னுடைய நம்பரை தரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் வந்து உங்களுக்கு உரிமையாளருடைய நம்பரை உங்களுக்கு நான் தரேன். நீங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
மற்றபடி காணி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சட்சதுரமான காணி, நல்ல போதிய அளவு உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய இடம் இருக்குது. இதுதான் உறவுகளே காணியினுடைய முழுமையான அமைப்பு. இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்கிறதுக்கு என்னுடைய இந்த யூடியூப் தளத்தினூடாக விளம்பரம் செய்து நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் திரையில் தார என்னுடைய இதே நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மறக்காமல் எங்கள் நிலம் என்ற இந்த யூடியூப் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.